தேவையில்லாத சிந்தனையும் தேவையில்லாத கற்பனையும் தேவையில்லாத தோன்றுதலும் உனது வாழ்க்கையை திருப்பி போட்டுவிடும். எந்த ஒரு செயல் செய்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சரி, எந்த ஒரு அனுபவமாக இருந்தாலும் சரி, சிறிது நேரம் கண்டிப்பாக யோசிங்க. முதல் கல்யாணம் முடிச்சு வந்தாலும் சரி, கல்யாணம் ஆகாமல் இருந்தீங்கனாலும் சரி, ஒன்றை போய் நம்மளுக்கு மிஞ்சிய ஒரு விஷயம், வேலையோ தொலைதூரம் போகிறதோ நம்ம சக்திக்கு அப்பாற்பட்டதோ, இது சரி வருமா சரி வராதா, நம்மளால் முடியுமா முடியாதா அப்படிங்கிற எண்ணம் வரும் பொழுது, ஒன்றா உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட ஒரு ஆலோசனை, சிறிது ஆலோசனை செய்யுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சீனியராக இருந்தாலும் சரி, ஜூனியராக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் கேட்கலாம். ஏன்னா எடுத்த எடுப்பில் நம்ம எடுத்துக்கக்கூடிய முடிவுகள் சரியில்லாத போயிடுச்சுன்னா வாழ்க்கை திண்டாட்டம், வாழ்க்கை கேளிக்கை, வாழ்க்கை கோபமின்மை. கோபமின்மைனா கோபமே வராத ஒரு விஷயம் அது இருக்கலாம். அதுக்கெல்லாம் கோபப்படணும், அதுக்கெல்லாம் மனசு கஷ்டப்படணும், அதுக்கெல்லாம் வேதனைப்படணும், அதுக்கெல்லாம் துன்பப்படணும். அது சந்தோஷம், அது மகிழ்ச்சி, அது இன்பம், அது துன்பம், அது வெட்டியாக இருக்குது, அது நல்லா இருக்குது அப்படிங்கிறத உங்களால் அதை ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியலைன்னா மற்றவங்ககிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட தாராளமாக கேளுங்க, தப்பில்லை. சீனியரோ ஜூனியரோ சூப்பர் சீனியரோ வயசானவங்களோ யாருக்கிட்ட வேணால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். வாழ்க்கை தடத்தில் போய்விடும், வாழ்க்கை உன் நிலைமையை மாற்றிவிடும், வாழ்க்கை உங்களால் உங்களது வாழ்க்கை சீரழிவுக்கு நீங்களே ஒரு முட்டுக்கட்டை, நீங்களே ஒரு காரணம். அதுக்கு என்ன செய்யலாம்னா கேளுங்க, தப்பு கிடையாது. கேளுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து யோசிங்க, எல்லாத்தையுமே யோசிங்க. உங்களோட வாழ்க்கை யோசிங்க, உங்களுக்கு மேரேஜ் ஆனால் அந்த மேரேஜுக்கு வாழ்க்கையை பற்றி யோசிங்க. மேரேஜ் ஆகலைன்னா உங்கள் வீடை பற்றி யோசிங்க. காதலிச்சு கல்யாணம் முடிக்கிறதும் கூட இதில் வரும். ஓடுறோம், உண்டான விஷயம் நம்மக்கிட்ட இருக்கா, நம்மளுக்கு பொருளாதார நிலை சரியாக இருக்கா, வாடகை கொடுக்க முடியுமா, அங்கே போய் என்ன தொழில் செட் பண்ண முடியும், ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் இருக்கக்கூடிய கையில் காசு இருக்குது, அந்த காசை வச்சுட்டு நீ எவ்வளோ நாள் ஓட்டுவ, அங்கே போய் நீ என்ன வேலை செய்வ, என்ன வேலை செஞ்சாலும் அதில் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். அந்த கண்டென்ட்டு உங்களுக்கோ உங்களது லவ்வருக்கோ போனால் அங்கே இருக்க முடியுமா, என்ன நிலை என்னங்கிறத ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நிதானமாக எவ்வளவு பர்ஃபெக்டாக நீங்கள் யோசிச்சிங்கனாலும் கடைசி பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் யோசிங்க. இது வாழ்க்கையை, உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றக்கூடிய சிஸ்டமாக, சிஸ்டமேட்டிக்காக இல்லை உண்மையான விஷயமா இல்லை எப்படி கண்டென்ட்டுங்கிறத சரிவர யோசித்து சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா வெற்றியா தோல்வியா என்பதை விட வாழ்க்கை நிம்மதி, உன் குடும்பத்தில் நிம்மதி, அனைவரும் நிம்மதி, எல்லாம் அதில் சார்ந்து ஐந்து ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் நீங்கள் ஆலோசனை செய்கிறது இருக்குதுங்க. கல்யாண செலவு அஞ்சு லட்சமாக இருக்குது, அது ஐம்பதாயிரத்தில் முடிக்கலாமா அப்படிங்கிற கண்டென்ட்டை பிளான் பண்ணுங்கள். அஞ்சு லட்ச ரூபா வாங்கி கடன் வாங்குறது பிரச்சனை இல்லை, அது மாதம் மாதம் இருபத்தஞ்சாயிரம் கட்ட முடியுமா? நம்மளுக்கு வரக்கூடிய வருமானம் என்ன, எவ்வளோ நாள் வருமானம் வருது அப்படிங்கிறத பிளான் பண்ண முடியுமா? ஃபஸ்ட்டு அந்த பிளானை படி தான் கடன் வாங்கணும். அந்த கடன் வாங்கி தான் அதை கட்டணும். ஒரு டிவிக்காக வாங்கலாம், ஒரு பதினாறாயிரரூவா டிவி வாங்காமல் மாதம் ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஓகே. அப்புறம் குடும்ப செலவு, அந்த செலவு இந்த செலவு ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பதுங்கிறத விட முடியுமா? ஒரு ஐநூறை முறிச்சாவே அந்த ஐநூறு எங்கே போச்சுன்னே தெரியாது. அது ஐநூறு சில்லறை பண்ணாமல் அந்த ஐநூறு எங்கே போகுதுன்னே தெரியாதுல்ல. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு இருபதாயிரரூவாங்கிறது மினிமம் தேவைப்படும் சம்பளம். அதில் அந்த டிவி கடன், வாடகை, ப்ளஸ் பார்த்திங்கன்னா கேபிள் கனெக்ஷனு, சில பேப்பர் வாங்குறது, நம்ம சாப்பாடு செலவு, ட்ராவலிங் செலவு, நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, நல்லது கெட்டது, இதுக்கு இருபதாயிரரூவா பிடிக்கும். கரெக்டுங்களா? அது போக நம்ம ஒரு அதிகமான காசை போட்டு நீங்கள் செலவு செய்யும் பொழுது இருபத்தஞ்சாயிரமெல்லாம் கட்ட முடியும், நாற்பத்தஞ்சாயிரம் கட்ட முடியுமா? அப்போ போட்டு மண்டையில் போட்டு உருட்டக்கூடாது. ஒரு கல்யாணத்துக்கு வாங்கினாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் வாங்கினாலும் சரி, பிஸ்னஸ் சொல்லுவாங்க, பிஸ்னஸ் வந்துட்டு கடன் வாங்கி போட்டால் தான் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படிம்பாங்க. கடன் வாங்கி போட்டால் பிஸ்னஸ் பண்ணலான்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி எழுநூறுவா, ஆயிரத்தி எட்நூறுரூவா கட்ட முடியுமா? போய் தலையை அங்கே அடிச்சுக்க இங்கே அடிச்சுக்க, அதை போய் வைக்க இதை போய் வைக்க, வாழ்க்கையே நிம்மதி இல்லாமல் வேடிக்கையாமல் கேளிக்கையாமல் உங்களோட வாழ்க்கை உங்கள் கையில் தான். உங்களது வாழ்க்கை உங்கள் கையில் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் எந்த மாதிரி போய் சிக்கிக்கிறீங்க? பெரிய வண்டி வாங்குறக்கு ஆசை, பெரிய கார் வாங்குறக்கு ஆசை, உனக்கு வருமானம் எத்தனை வருது அதுதான் உனக்கு ஆசை. வருமானத்தை தகுந்த மாதிரி உங்களது செலவுகளை வைத்து கொள்ளுங்கள். கஷ்டமா கஷ்டமா கஷ்டமா, வாழ்க்கையே கஷ்டமடா மனிதா, வாழ்க்கையே கஷ்டமடா மனிதா. நாம் போகும் பாதையில் உனக்கு வேணும் எழுநூறுரூவா. சும்மா இங்கேருந்து ஒரு கோயம்புத்தூர் போயிட்டு வாங்களேன், ஒரு நாற்பது கிலோமீட்ரு நூறுரூவாயில் போயிட்டு வர முடியுமா? அங்கே போனால் தண்ணி தேவைக்கு, இங்கே போனால் அந்த பிரியாணி சாப்பிட்லான்னு ஆசை வரும், இங்கே போனால் பசிக்குதுன்னு ஆசை வரும், உட்காந்து சாப்பிட்றக்கு இடமில்லைன்னு தோணும். அப்போ கடையில் போய் ஒரு ஐம்பது ரூபாய் சாப்பிட்லான்னு பார்த்தா எண்பது ரூபாய் ஆயிரும். போச்சா இரநூறுவா. பஸ் செலவு எழுபது. அப்புறம் அவ்வளோதானா? ஒரு ரீசார்ஜ் பண்ணுறோம், நெட்டு காலியாது. ஒரு நெட்டு போட்டால் ஒரு பத்தொம்பது ரூபா நெட்டு போட்டால் முடிஞ்சு போச்சு. அங்கே வந்தால் ஸ்டாண்டுக்கு ஒரு பத்து ரூபா, இரநூறுவா எப்படி காலியாகுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி போகிற வழியில் வர வழியிலேயே காலியாயிரும். ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து போனீங்கன்னா அறநூறுரூவா ஈஸியாக காலியாகுது. அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய நீங்கள் தேவையில்லாத கமிட்மெண்ட்டு, தேவையில்லாத விஷயம் செய்துட்டு உங்களோட வாழ்க்கையை கீழே தள்ளிடுறீங்க. இருபதாயிரம் ரூபாய்ங்கிறது ஒரு சாதாரண சம்பளம் தான், பெரிய சம்பளம் கிடையாது. அதை வச்சு வாழ்க்கை ஓட்ட முடியும்னா அதை வச்சு வாழ்க்கை ஓட்ட ரொம்ப கஷ்டம். நான் பத்தாயிரத்தில் வாழ்க்கை ஓட்டுவேன், பதினஞ்சாயிரத்தில் வாழ்க்கை ஓட்டுவேங்கிறதெல்லாம் வாய் பேச்சை சொல்லிக்கலாம். அதில் மிச்சம் முடிக்க முடியுமானா நம்ம மிச்சம் முடிக்க முடியாது. நம்ம அம்மா அப்பா மிச்சம் முடிப்பாங்க. அவங்களோட அனுபவம் ஒன்று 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 அப்படின்ட்டு அதையவே வச்சு சேகரித்து அதன் மேலே நிறைய ஒரு வெற்றி கொண்டு அதன் மீது ஒரு ஈர்ப்பு கொண்டு அதன்படி எப்படி வாழணுமோ அழகாக வாழ்வாங்க. வாரம் ரெண்டாயிரம் மாதம் எட்டாயிரம் வாங்கினாலும் அது ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு நம்மளுக்கு கொடுப்பாங்க. அவரது வாழ்க்கை நம்ம வாழ முடியுமா? நம்ம இருபதாயிரம் ரூபா வாழ்க்கையிலேயே மிச்சம் முடிக்க முடியுமா? அவங்க எட்டாயிரம் ரூபா வாழ்க்கையிலே மிச்சம் முடித்து நம்மளுக்கு தராங்க. இந்த சிஸ்டமே பாருங்களேன், எவ்வளோ ஒரு பெரிய சிஸ்டம். பார்த்து நிதானமாக நிறுத்தி எல்லாத்தையும் யோசிங்க. லவ் பண்ணுற முதற்கொண்டு, வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போகிறது முதற்கொண்டு, நீங்கள் பேசுறதை முதற்கொண்டு, ஒரு விஷயத்தை வாழ்க்கையே வேண்டான்னு சொல்கிறது முதற்கொண்டு, எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிக்குதுங்கிறது முதற்கொண்டு, இந்த கடை நம்ம வச்சுக்கலாங்கிறத முதற்கொண்டு, ஒரு பிஸ்னஸ் பண்ணலாங்கிறத முதற்கொண்டு, ஒரு தள்ளுபடி கடை ஓடலான்னு முதற்கொண்டு, ஒரு வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணலாங்கிறத முதற்கொண்டு, ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு வேண்டி நீங்கள் யோசித்தா உங்களது வாழ்க்கையை பின்னாடி எடுத்து எடுக்க முடியுமா? உங்களது வாழ்க்கையை நீங்கள் நிரந்தரமான வாழ்க்கையாக நல்ல வாழ்க்கையாக வாழ ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் உங்களது யோசனை மற்றும் உங்களுக்கு தெரிந்த அறிந்த நபர்களிடம் கேட்பது யோசனை பார்த்து பத்திரமாக நிதானமாக உங்களது வாழ்க்கையும் உங்களது வளத்தையும் அருமையாக பெற்று எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இது வாழ்க்கை ஒரு விதமான ஒரு தருணம். கண்டிப்பாக நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பல்வேறு விதமான தருணம் உனக்கான சின்ட்ரஸ் வருங்க. என் பேர் சிம்பா. பல்வேறு விதமான தருணத்தில் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி, எல்லாமே முடிஞ்சுது அப்படின்னு நம்ம நினைப்போம். எதுவுமே முடியலேன்னு நம்ம நினைக்க வைக்கிற அளவுக்கு நம்மளோட சிந்தனைகளும் ஆலோசனைகளும் இருக்க வேண்டும். ஒரு சீனியர் ஆக்டிவிட்டியும் இருக்க வேண்டும். நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு இதாக அப்படின்னுங்கிறத விட யோசிக்கலாம், தப்பு கிடையாது.